சின்னத்தை தூக்கி குப்பையில போட்ட மாதிரி போட்டானோ. அதிமுகவினுடைய வாக்கு வங்கி என்னன்னு தெரியாத முட்டா பையன் தான் எடப்பாடி பழனிசாமி. நீங்க யாரு? உங்களுக்கு கட்சிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? சம்பந்தம் இல்லாத நபர்கிட்ட போய் நீங்க போய் காலில் போய் வரிசையில் நின்று காலில் விழுந்தீங்க. பிள்ளைகள் திருந்த வாய்ப்பு கொடுத்தாங்க, வாய்ப்பு இல்லை. அப்ப சாட்டை எடுத்து எங்களுடைய நிர்வாகிகளை திருத்த கிளம்பிட்டாங்க சின்னம்மா தொண்டர்களுடைய ஆதரவோடு. ஆரம்ப கட்டத்திலிருந்து இன்று வரைக்குமே இந்த கட்சியை சின்னாபண்ணமாக்கிற முக்கிய காரணகர்த்தா முன்னாள் மீனவத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் தான். ஏன்னா இந்த ரெண்டு கருப்பாடுகள் தான் தவறான பாதையில எடப்பாடி பழனிசாமியை பயணிக்க வைக்கிறாங்க. 1 கோடி பேர் வாக்களிச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க, 2 கோடி தொண்டரை சேர்த்திருக்கோம்னு சொல்றீங்க, இதெல்லாம் வெக்கமா இல்லையான்னு கேட்கிறேன் நான் எடப்பாடி பழனிசாமி. தேர்தல் ஆணையம் வந்து ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டா இருக்குன்னு இங்க ஒரு சப்பக்கட்டு, அதனாலதான் சப்பக்கட்டு பழனிசாமி பேர் வச்சிருக்கேன் நான். அதிமுக ஓட்ட சிதறடிக்கிறது தான் எடப்பாடியுடைய திட்டமா?
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் sasikala ஆதரவாளர் திரு theni karnan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, நலமா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கேன் சார். எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்கேன்.
நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு பாத்தீங்கன்னா அதிமுகவில் பல்வேறு கூச்சல்கள், குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப இடைத்தேர்தல், vikravandi இடைத்தேர்தலில் நாங்கள் போட்டியிடல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த சர்ச்சைப்பு பெரிய அளவுல போயிருக்கு சர்ச்சை. இது எப்படி சார் பாக்குறீங்க? அதிமுக என்ன நடந்துட்டு இருக்கு? திரும்ப ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க sasikala அவர்கள், என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், அதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் அத்தனையுமே எடப்பாடி திமுகவிற்கு விட்டு கொடுத்ததை சொல்ல முடியும். ஏன்னா ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வலுவான எதிர்கட்சி, பலமுறை ஆண்ட கட்சி, இந்தியாவின் மூன்றாவது முறையாக மூன்றாவது இயக்கமாக பேசப்பட்ட ஒரு இயக்கம், அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் இன்னைக்கு அந்த சின்ன இரட்டை இலை சின்னம், அந்த வெற்றி சின்னம் 4வது இடத்திலையும் 3வது இடத்திலையும் போயிருக்கு.
கண்டிப்பா.
அப்ப இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியும் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் ரகசிய உடன்பாடு வைத்திருக்கிறார்கள் சொல்ல முடியும். எதனால இதை சொல்றோம் அப்படின்னா, பாருங்க, எடப்பாடி கம்பெனியில நிறைய முன்னாள் அமைச்சர்கள், நிறைய காரியக்காரங்க, பரிச்சயமானவங்க நிறைய இருக்கும் பொழுது ஒவ்வொரு தொகுதியிலும் புது புது வேட்பாளர்கள், அறிமுகமே இல்லாத வேட்பாளர்கள். 6 தொகுதி, ஒரு நாடாளுமன்றத்துக்கு 6 தொகுதி, ஒரு தொகுதியிலாவது அறிமுகமானவனா ஒருத்தனா இருக்கணும்.
ஆமா,
6 தொகுதிக்கும் அறிமுகம் கிடையாது. அவன் வாழ்ற ஒன்றியத்துக்குள்ள அறிமுகம் இல்லாத ஒரு நபரை வேட்பாளரை நிறுத்தி அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு சின்னத்தை அதுதான் தூக்கி குப்பையில போட்ட மாதிரி போட்டானு.
அதனால நான் சந்தோஷப்படல, வருத்தப்படுறேன். ஏன்னா நாங்களும் அதிமுக தொண்டர்கள். ஆகவே அந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டினாரு. யாரு? எடப்பாடி பழனிசாமி. என்ன சப்பக்கட்டு கட்டினாரு தெரியுமா? எங்களுக்கு போதிய வாக்கு வந்துருச்சு, அதனால எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எங்களோட இலக்கு சட்டமன்ற தேர்தல் அப்படி சொன்னாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவினுடைய வாக்கு வங்கி என்னன்னு தெரியாத முட்டா பையன் தான் எடப்பாடி பழனிசாமி. என்னன்னா 40% மேற்பட்ட அதிமுக வாக்கு வங்கி. இன்னைக்கு நீங்க தனிச்சு கூட நிக்கல, தேமுதிக கூட்டணி, கிருஷ்ணசாமி கூட்டணி, இன்னொரு இஸ்லாமிய கட்சி கூட்டணி, இத்தனை கூட்டணியும் சேர்ந்து 20% வாக்குகள் வாங்கியிருக்கீங்க.
எஸ்டிபி.
அதுதான் உண்மை. எடப்பாடி பழனிசாமி தனிச்சு நின்று 20% வாங்கியிருந்தா கூட பெருமைப்பட்டிருக்கலாம்.
கண்டிப்பா.
இத்தனை கட்சி கூட்டணி சேர்ந்து 20% வாக்கு தான் உங்களால வாங்க முடிஞ்சிருக்கு. 1 கோடி பேர் வாக்களிச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க, 2 கோடி தொண்டரை சேர்த்திருக்க சொல்றீங்க. இதெல்லாம் வெக்கமா இல்லையான்னு கேட்கிறேன் நான் எடப்பாடி பழனிசாமி. சரி, அந்த நாடாளுமன்ற தேர்தலை விட்டுருவோம். சரி, முடிஞ்சு போச்சு. vikravandi இடைத்தேர்தலில் போட்டி போட உங்களுக்கு என்ன வாய்ப்பு? நான் என்ன கேட்கிறேன்னா, vikravandi இடைத்தேர்தலில் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்ல ஆளும்
ஒரு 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 வேட்பாளர் நிறுத்தி ஒட்டுமொத்த முன்னாள் அமைச்சர்கள் அந்த தொகுதியில் இருந்து வேலை பார்த்தா ஜெயிச்சிடலாமே. இந்த தேர்தல் வேகம் உங்களுக்கு தெரியாதா? அப்ப இங்க சட்ட ஒழுங்கு பாதிச்சிரும், அமைச்சர்கள் எல்லாம் முகாம் போடுவாங்க, காவல்துறை சப்போர்ட்டா இருக்கும், பணம் மழை விளையும், பணம் மழையா பொழியும். அதுக்கடுத்து தேர்தல் ஆணையம் வந்து ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டா இருக்குன்னு இங்க ஒரு சப்பக்கட்டு. அதனாலதான் சப்பக்கட்டு பழனிசாமி பேர் வச்சிருக்கேன் நான். நான் என்ன கேட்கிறேன்னா, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் ஆணையம் சரியா நடந்துச்சா இல்லையா தம்பி?
இல்ல சார், இப்ப நீங்க கண்டிப்பா.
சரியா தான் நடக்க போயிட்டா bjp பெரும்பான்மை ஆக முடியல, கூட்டணி ஆட்சி தான் வச்சிருக்கிறாங்க.
ஆமா.
காங்கிரசும் நினைச்சு பார்க்காத இடத்துல போய் நிக்குது. அப்படின்ற போது தேர்தல் ஆணையம் சரியாகத்தான் இருக்கிறது, அரசு அலுவலர்கள் சரியாகத்தான் வேலை செய்யறாங்க.
இல்ல அதே தேர்தல் ஆணையம் தானே சார் இடைத்தேர்தல் நடத்த போகுது.
இந்த இடைத்தேர்தலை மட்டும் என்ன சப்பக்கட்டு கட்டுறாரு சப்பக்கட்டு பழனிசாமி?
இல்ல அதே இல்ல அதே கண்டிப்பா சார். இப்ப நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க திமுக ஆதரவு அதிமுக செயல்படுன்னு சொல்றீங்க. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா bjp வெற்றி பெறதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டம்மியான வேட்பாளர்ல போட்டிருக்காங்க, bjp வெற்றி பெறதான் அதிமுக வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலே பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க திமுக ஆதரவு சொல்றீங்களே எப்படி சார்?
இல்ல இல்ல இல்ல, திமுகவினோட பி டீமாகத்தான் செயல்படுகிறார் எடப்பாடி பழனிசாமி. இப்ப bjp வெற்றி வரணும் அப்படின்னா bjp கூட்டணி வச்சு நம்ம ஜெயிச்சிருக்கணும். bjp விட்டு நான் விலகிட்டேன், நான் மதவாத சக்தியோட சேர மாட்டேன்னு சொல்லிட்டு ஜாதியவாத சக்தியை கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு ஏதோ ஒரு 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 குறிப்பிட்ட இடத்துல வந்து குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் வாங்கினீங்க. ஆனா நிறைய இடங்கள்ல நாம் தமிழர் இயக்கம் 2வது இடத்திலும், 3வது இடத்தில் இரட்டை இலை சின்னம், 4வது இடத்தில் இரட்டை இலை சின்னம்.
அப்ப இது மனுஷன் வந்து நான் என்ன சொல்றேன், நாங்க பிரிச்சிருந்தாலும் எங்களுக்கு அசிங்கமா இருக்கு.
கிட்டத்தட்ட 4 இடத்துல தள்ளப்பட்டிருக்கு.
நாங்களும் அதிமுக காரன் தான், தொடர்ச்சியா அந்த இரட்டை சின்னத்துக்கு வாக்களிச்சவங்க நாங்க. அப்படின்ற போது திமுகவினுடைய பி டீமாகத்தான் செயல்படுகிறார் எடப்பாடி பழனிசாமி. காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி அதான் சொல்ல வரேன், அம்மாவினுடைய மறு இல்லமான கொடநாடு பங்களாவில் நடந்த கொலை கொள்ளை வழக்கு இப்ப பேசப்படுதா?
இல்ல.
திமுக ஊடகங்கள் அதை பத்தி விவாதிக்கிறாங்களா? இல்ல. எஸ்பி வேலுமணி, தங்கமணி, வீரமணி இது போன்ற முன்னாள் அமைச்சர்கள், அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் ஊடகங்களை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க. எப்ப பார்த்தாலும் சன் டிவி அந்த விவாதம் தான் நடக்கும். இப்ப ஏதாவது நடக்குதா? காரணம் என்ன? இதுதான் காரணம். என்னன்னா, நாங்க உங்க வெற்றிக்கு வழிவகுத்து விடுவோம், எங்களை இந்த வழக்கு அந்த வழக்குன்னு எங்களை துன்புறுத்த வேண்டாம், எங்களுடைய சகாக்களை துன்புறுத்த வேண்டாம்னு ஒரு ரகசிய ஒப்பந்தம். அதனாலதான் bjp விட்டு விலகி வந்தது. bjp விட்டு விலக காரணம் என்ன? நாங்க bjp விட்டு விலகிக்கிறோம், உங்களுக்கு தோதுவா தம்மி வேட்பாளரை நிறுத்துறோம், நீங்க 40க்கு 40 சொன்னது மாதிரி ஜெயிச்சுவாங்க, எங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி.
இருந்தாலும் இப்ப நீங்க சொல்ற மாதிரி பல இடத்துல இப்ப கிட்டத்தட்ட 8 இடத்துல அதிமுக டெபாசிட் காலியா இருக்கு சார். ஆனா bjp 2வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு சார். அப்ப அது வந்து இப்ப அதிமுகவுடைய பின்னாடி தானே சொல்லலாம்.
அதிமுக பின்னடைவு, எடப்பாடி கம்பெனியோட பின்னடைவு. அதிமுக காரன் மனவெறுத்து நாம் தமிழருக்கு வாக்களிச்சிருக்கிறான், bjp க்கு வாக்களிச்சிருக்கிறான் மனவெறுத்து. ஏன்னா தலைமை சரியில்லாத ஒரே ஒரு காரணத்தினால இந்த துரோகிக்கு வாக்களிப்பது ஏதாவது ஒரு ஓட்டுக்கு போட்டுட்டு போட்டு தாமரை சின்னத்துக்கோ அல்லது மைக் சின்னத்துக்கோ எதுக்காவது வாக்களிப்போம்னு வாக்களிச்சிருக்காங்க, திமுக வாக்களிக்கல. அப்ப அதிமுக ஓட்டை சிதறடிக்கிறது தான் எடப்பாடியுடைய திட்டமா?
ஆனா இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப sasikala அவர்கள் ரீஎன்ட்ரி கொடுத்திருக்கேன், அதிமுக எல்லாம் அப்படிலாம் யாரும் கொண்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி ரீஎன்ட்ரி கொடுத்திருக்காங்க. இது இனிமே எப்படி சார் மக்கள் ஏத்துக்குவாங்களா? ஏன்னா ஒரு தலைமை ஏற்று இப்ப போயிட்டு இருக்கு அதிமுகவுல. நீங்க சொல்ற மாதிரி என்னதான் கூச்சல் குழப்பங்கள் இருந்தாலும் ஒரு எடப்பாடிங்கிற ஒரு தலைமை நோக்கி போயிட்டு இருக்கும் போது கிட்டத்தட்ட ரொம்ப நாள் கழிச்சு திரும்ப ரீஎன்ட்ரி தரேன் அப்படின்னு சொன்னா sasikala அவர்கள் ஏத்துக்குவாங்களா? நீங்க இப்படி கொடுக்குறால நீங்க ஜெயில இருந்து வரும்போது நல்ல வரவேற்பு இருந்துச்சு திரு sasikala அவர்களுக்கு. அப்படிங்கும்போது நீங்க அப்பயே கண்டினியூ பண்ணிருக்கலாம், ஏன் அவ்வளவு கேப்பு சார்?
இல்ல, ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் தம்பி. நீங்களும் ஒரு தாய் தகப்பன் கண்ட்ரோல் தான் வந்திருப்பீங்க. உங்க வீட்டுல 4 பிள்ளை 5 பிள்ளை இருந்தா பிள்ளைகள் விவரமாயி வெளியில சம்பாதிக்க போறோம்னு போறாங்க. போற போக்குல விடுறோம். சம்பாரிச்சு வந்தா அது நல்லபடியா வந்தா நல்ல ஒழுக்கமா வந்தா ஏத்துக்கலாம். போற வழியே கெட்ட வழியா இருக்கு. படிச்சு படிச்சு சொல்றோம், ஒற்றுமையா இருப்போம் ஒற்றுமையா இருப்போம். நம்ம யாரை பார்த்தும் பயப்படணும் அவசியம் கிடையாது. நம்மளுடைய எதிரி பொது எதிரி திமுக தான். ஆகவே நாம அனைவரும் ஒற்றுமையா இருக்கணும் தொடர்ச்சியா சின்னமா சொன்னாங்க. இந்த இந்த பதவி பித்தர்கள் செவிசாய்க்கல. ஆகவே மக்களுடைய தீர்ப்பை பாத்தீங்களா, தொடர்ச்சியா 10 தோல்வி பழனிசாமி என்ற பட்டத்தை கொடுத்தாங்கல்ல, யோசிச்சு பாருங்க நீங்க. 10 தோல்வி, இந்த இந்த இடைத்தேர்தலை சேர்த்தா 11வது தோல்வி.
அப்படின்ற போது அங்கு இருக்கக்கூடிய அவரை தலைமையா நினைச்சிருக்கக்கூடிய அந்த முன்னாள் அமைச்சர்கள், இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் எல்லாம் இப்ப பணிப்போர் நடந்து கொண்டிருக்கிறது.
கண்டிப்பா.
ஏன்னா இவர் பின்னாடி போனா வெறும் தோல்விதான். நம்ம எப்ப அதிகாரத்துக்கு வர, நம்ம எப்ப எம்எல்ஏ ஆவாங்க, நம்ம எப்ப அமைச்சராக எல்லாருக்கும் அந்த கனவு இருக்கத்தான் செய்யும். அப்ப எடப்பாடி பின்னாடி போனா வெற்றியே கிடையாது. அப்ப பிள்ளைகள் திருந்த வாய்ப்பு கொடுத்தாங்க, வாய்ப்பு இல்லை. அப்ப கையில சாட்டை எடுத்துட்டாங்க, அடிச்சுதான் திருத்தணும் இந்த பிள்ளைகளை. அதனால சாட்டை எடுத்து எங்களுடைய நிர்வாகிகளை திருத்த கிளம்பிட்டாங்க சின்னம்மா தொண்டர்களுடைய ஆதரவோடு.
ஆனா இப்ப நிர்வாகிகள்லாம் sasikala பக்கம் போவாங்களா எப்படி சார்? ஏன்னா இன்னைக்கு ஜெயக்குமார் அவர் சொல்றாங்க, இல்லையே எங்க கட்சியில எந்த கூச்சலும் இல்ல குழப்பமும் இல்ல, நாங்கெல்லாம் ஒத்துமையா தான் இருக்கோம், sasikala அவர் ரீஎன்ட்ரி கிடையாது, அவங்க எப்போ எக்ஸிட் ஆயிட்டாங்க அப்படிலாம் சொல்றாங்களே.
இல்ல, ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு ஊடகவியலாளர். ஆரம்ப கட்டத்திலிருந்து இன்று வரைக்குமே இந்த கட்சியை சின்னாபண்ணமாக்கிற முக்கிய காரணகர்த்தா அந்த மீனவத்துறை அமைச்சர், முன்னாள் மீனவத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் தான். அதுக்கடுத்தபடியே முன்னாள் அமைச்சர் KP Muniyasamy. இந்த ரெண்டு கருப்பாடுகள் தான் எடப்பாடி பழனிசாமியை தவறான வழியை நடத்தி கொண்டிருக்கிறது. அதை வந்து தெரிஞ்சும் தெரியாம புரிஞ்சும் புரியாம இருக்கிற எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா இந்த ரெண்டு கருப்பாடுகள் தான் தவறான பாதையில எடப்பாடி பழனிசாமியை பயணிக்க வைக்கிறாங்க. அப்புறம் மற்ற அமைச்சர்களும் முன்னாள் அமைச்சர்கள் நிர்வாகிகள் சரியா இருக்கிறாங்க. கூடிய விரைவில் சின்னம்மாவை சந்திக்க போறாங்க. சின்னம்மாவுக்கு இடம் இல்லை, சின்னம்மாவுக்கு இடம் இல்லைன்னு சொல்றாங்கல்ல.
ஆமா,
அப்ப மக்கள் என்ன நினைக்கிறாங்க முதல் நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க ஏன்னா ரொம்ப வருஷம் 7 வருஷம் தான் ஆகுது, 7 ஆண்டுகள் தான் ஆகுது. எப்படி நீங்க பதவி வாங்குனீங்க சின்னம்மாவை? எப்படி இப்ப சின்னம்மா யாருமே தெரியாதுன்னு ஒரு சில நபர்கள் சொல்றாங்க, அந்த எடப்பாடி கம்பெனியில சொல்றாங்க.
எடப்பாடியே சொல்றாருங்களே
நீங்க அம்மா இறப்புக்கு பிறகும் நீங்க வரிசை ரெண்டு காலில் விழுந்ததும், நீங்களா செயற்குழு பொதுக்குழு கூடி அந்த படிதத்தை கொண்டு போய் அம்மா கையில கொடுத்து தாங்கினதும் இன்னும் ஒளிநாடா இருக்கு. இன்னும் பல தொலைக்காட்சிகளை வச்சிருக்கிறாங்க. இதை யாரும் மறுத்துட முடியுமா? அப்ப நீங்க யாரு, நீங்க யாரு, உங்களுக்கு கட்சிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? சம்பந்தம் இல்லாத நபர்கிட்ட போய் நீங்க போய் காலில் போய் வரிசையில் நின்று காலில் விழுந்தீங்க. இதெல்லாம் வந்து இவங்க பேச பேசத்தான் மக்கள் வெறுக்கிறாங்க. வெறுத்துதான் ஜெயக்குமாரும் தோத்து போனார், ஜெயக்குமார் மகனும் தோத்து போனார். பாருங்க, நீங்க மூன்றாவது இடத்தை தள்ளப்படுறாங்க எல்லாமே. அப்ப இவங்க புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய துரோகம் என்பது மக்கள் பாடம் புகட்டுறாங்களே, தொண்டர்கள் பாடம் புகட்டுறாங்களே, இதை கவனிக்க தெரியல என்ன இந்த சுயநலவாதிகளுக்கு.
சார். எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 88 லட்சம் வாக்குகள் பெற்றிருக்கோம், அப்ப மக்கள் எங்களுமே ஓட்டு போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்றாங்களே சார். எந்த நம்பிக்கையில போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, நான் என்ன சொல்ல வரேன், இரட்டையிலை சின்னத்துக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கத்தான் செய்யறாங்க, இரட்டையிலை சின்னத்துக்குன்னு.
ஆமா,
ஆனா அந்த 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 சின்ன அந்த வாக்காளர்களை மட்டும் வச்சு நீ அதிகாரத்துக்கு வர முடியுமான்னு கேட்கிறேன் நான். பொதுமக்களுடைய வாக்கு தேவை, ஒட்டுமொத்த தொண்டருடைய வாக்கு தேவை. இப்ப 1.5 கோடி தொண்டர்களுடைய வாக்கு இருக்கா இல்லையா? இப்ப அம்மா காலகட்டத்தில் 1.5 கோடி தொண்டர்கள் நாங்க வச்ச இயக்கம் தான், பேர் இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
கண்டிப்பா.
அப்ப இந்த 50 லட்சம் வாக்கு எங்க போச்சு? நீ 1 கோடி வாக்குகள் வாங்கியிருக்க, 80 லட்சம் வாக்கு வாங்கி அது வேற கணக்கு. மீதி வாக்குகள் எங்க? பொதுமக்களுடைய வாக்குகள் எங்கன்னு கேட்கிறேன் நான்.
ஒரு இயக்கத்துக்கு பொதுமக்களுடைய வாக்கு இருந்தா தான் அது வெற்றி பாதையில போக முடியும். கட்சிக்காரை மாத்தி மாத்தி ஓட்டு போட்டா பார்த்தா அது பொதுவான மக்கள் வாக்களிக்கணும். அதுதான் சொல்ல வரேன். அவருடைய மண்டலமான கொங்கு மண்டலத்திலே அவரை புறக்கணிக்கிறாங்க. பாருங்க, கோயம்புத்தூர்ல எஸ்பி வேலுமணியோட கோட்டை ஒரு 6 எம்எல்ஏக்களை வச்சிருக்கிறாரு. தொடர்ச்சியா அதிமுக கோட்டை, எஸ்பி வேலுமணி தான் அந்த ஏரியா தளபதினு சொல்றாரு. அங்க பாருங்க, இரட்டை சின்னம் 3வது இடம், நோட்டாவுக்கு பின்னாடி வந்த bjp 2வது இடம்.
இரண்டாவது இடம் கிட்டத்தட்ட 4 லட்சம் ஓட்டு வாங்குறாரு அண்ணாமலை அவர்கள்.
இது என்ன வந்து குப்பரக்கா விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டுறதுன்னு சொல்றது ஒரு வீரமான்னு கேட்கிறேன். குப்பரக்கா விழுந்து மூக்கு உடைஞ்சாலும் ஏன் மீசையில மண் ஓட்டுறது தெரிவிக்கிறதா? இதெல்லாம் ஒரு காமெடியா தெரியலையான்னு கேட்கிறேன்.
இல்ல, இப்ப நீங்க இவ்வளவு சொல்றீங்க, இவ்வளவு தோல்விகளை தொடர்ச்சியா சந்திச்சிருவா சொல்றீங்க. எடப்பாடி அவர்கள் அதை கண்டுக்கவே இல்லையே சார். அடுத்த நகரம் நோக்கி போயிட்டு தான் இருக்காங்க. நான் எங்களோட இலக்கு 2026 தான், இந்த இடைத்தேர்தல் எங்களுக்கு பொருட்டே கிடையாது அப்படின்னு சொல்றாங்களே சார்.
அவர் வேணா சொல்லிக்கலாம். ஆனா கூட இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள் எல்லாம் வந்து எப்படா இவரை ஒதுக்கிட்டு சின்னமா பக்கம் போவோம்னு டைம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா தோல்வி பாதையில பயணிக்க யாருனாலும் சம்மதிக்க மாட்டாங்க. அதிகாரத்துல இருந்தவங்க ஒவ்வொரு அமைச்சர்களும் முன்னாடி சைலண்ட் வச்ச கார் பாதுகாப்புல, தேசிய கொடியில அந்த தனி அலுவலகம், எங்க போனாலும் ஒரு அரசு பாதுகாப்பு, இது அறிவிச்சவங்க அந்த அதிகாரத்துக்கு வரணும்னு நினைச்சா edappadi palanisamy பின்னாடி போக மாட்டாங்க. கண்டிப்பா இந்த கூடாரம் கலையும் கூடிய விரைவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சின்னமா தலைமையிலே பயணிக்கும் என்று வந்து உண்மையான விஷயத்தை நான் சொல்ல வரேன்.
ஒரு பக்கம் திருமதி sasikala அவர்கள் அதிமுக ஒன்றிணைக்கும்னு சொல்லி போராடுறாங்க, ஒரு பக்கம் திரு ops அவர்கள் அதிமுக ஒன்றிணைக்கும் சொல்லி போராடுறாங்க, இன்னொரு பக்கம் ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லிட்டு ஜேசிடி பிரபாகர், புகழேந்தி போன்றவர்கள் எல்லாம் போராடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எடப்பாடி அவர்கள் ஏற்றுக்குவாரா? ஏன்னா எடப்பாடி அவர்கள் யாருமே மதிக்கலையே சார் இது வரைக்கும். வாங்க சேர்ந்து போன எதுவுமே சொல்லலையே.
எடப்பாடிய யாருமே மதிக்கலைங்க. நாங்க யார நாங்க edappadi palanisamy யாரையுமே மதிக்கலன்ற விஷயம் தெரிஞ்சு போச்சு எங்களுக்கு. ஆனா நாங்க யாரை மதிக்கிறோம்னா அதிமுகவினுடைய முன்னாள் நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேர் ஒண்ணு சேர்ந்தாலே போதும். edappadi palanisamy, KP Muniyasamy, Jayakumar போன்றவர்கள் எங்களுக்கு தேவையே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆனா ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்கள் அவங்க பக்கம் தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்க எப்படி ஒருங்கிணைக்க முடியும் சார்?
அந்த மாவட்ட செயலாளர் கூட நினைப்பா இல்ல, கட்சி அதிகாரத்துக்கு வந்தா தானே அந்த அளவுக்கு பவர்னு. அப்ப அத்தனை பேருமே திட்டம் திட்டு தானே இருக்கிறாங்க. மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் அத்தனை பேருமே தன்னோட இயக்கம் என்பது அதிகாரத்தில் இருந்தா தான் அவங்களுக்கு மரியாதை. அதிகாரத்துக்கே வரப்போறது கிடையாது என்பது அவங்களும் கடந்து வந்துருவாங்கல்ல. அப்ப edappadi palanisamy தனித்து விட போறாருன்னு அர்த்தம்
இல்ல, 2021 தேர்தலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா sasikala அவர்கள் நான் இடைக்காலமா நான் வெளியில போறேன், நான் கட்சியை விட்டு போறேன்னு சொன்னவங்க திரும்ப ஏன் வர்றாங்க அப்படின்னு ஜெயக்குமார் ஒரு கேள்வி கேட்கறாங்களே.
இல்ல. ஒரு குடும்பத்துல வந்து பிள்ளைகள் தவறான பாதையில போகும்போது நம்மளும் ஒரு பக்கம் போயிடக்கூடாதுன்னு அமைதி இருந்தாங்க. சரி போய் வரட்டும், நம்ம அமைதி காப்போம் அப்படின்னு அமைதி காத்தாங்க. பிள்ளைகள் நல்ல வழியில போயிருந்தா அவங்க திரும்பி வரப்போறது கிடையாது. நீங்க அதிமுகவை ஒப்படைச்சிட்டாங்க உங்ககிட்ட, நீங்க எடுத்துக்கிட்டீங்க. நீங்க அந்த அதிமுகவை வளர்த்து எடுத்து அதிகாரத்துக்கு கொண்டு வந்தா நாங்க எதுவும் கேட்க போறது கிடையாது. கட்சியை அழிச்சிட்டு இருக்கும் போது எப்படி ஒரு பெத்த தாய் பிள்ளைகள் அழிவதை எப்படி பார்த்துட்டு இருப்பாங்க?
அதனாலதான் ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப அதிமுகல ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டா கூட மத்த நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர் நேரா sasikala பக்கம் வந்திருக்கணுமா சார்? என்ன காரணம் வரல? ஒருவேளை திரும்ப போனா அவங்க காலில் விழுவுன்னு யோசிக்கிறாங்களா எப்படி சார்?
வருவாங்க, ஒண்ணு இல்ல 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 வருவாங்க. இப்பதானே சின்னம்மா வந்து அனைவருக்குமே அழைப்பு, ஓப்பன் அழைப்பு விட்டுருக்காங்க. கண்டிப்பா நான் வந்து கட்சியை நான் விட்டுற மாட்டேன், தொண்டர்களை விட்டுற மாட்டேன்னு களத்துல இறங்குறாங்கல்ல, தொடர்ச்சியா வந்து சுற்றுப்பயணம் போக போறாங்க. கண்டிப்பா இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேருமே சின்னம்மா பக்கம் வருவான்ற நம்பிக்கை இருக்கிறது. ஏன்னா பள்ளம்னு தெரிஞ்சே போய் நடந்து போவானா, இது பள்ளம் விழுந்துட போறோம்னு தெரியும்ல. அப்ப எல்லாருக்கும் கண்ணு தெரியும், இந்த போற போக்கு சரியில்லை, போற பாதை சரியில்லை.
கண்டிப்பா
அதனால சின்னம்மாவுடைய ஆலோசனை கேட்பான்ற நம்பிக்கை இருக்கு.
கட்சி சின்னம் எல்லாமே எடப்பாடி அவர்கள் கட்டுப்பாட்டுல இருக்கும்போது இது சாத்தியப்படுமா சார்? இப்ப நீங்க திரும்ப ஒருங்கிணைச்சு 2026க்குள்ள இதெல்லாம் சாத்தியப்படுமா அதிமுகவுல?
இல்ல கட்சியும் சின்னமும் இருந்துட்டாலும் அந்த கட்சியும் கட்சி இருக்கு, கட்சின்ற அலுவலகத்தை வச்சுக்கலாம், சின்னம் செல்லாம போச்சே, அந்த இரட்டை சின்னம் வெற்றி சின்னம் செல்லாம போச்சே, மக்கள் ஏத்துக்கல, தொண்டர்கள் ஏத்துக்கலன்னும் போது அப்ப தொண்டர்கள் ஒண்ணு சேர்ந்து ஒரு முடிவெடுக்க போறாங்கன்னு தான் அர்த்தம். தொடர்ச்சியா வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குள்ள எங்கேயுமே வெற்றி வாய்ப்பை கொண்டு வரல. காரணம், தொண்டர்கள் வேலை பார்க்கல, நிர்வாகிகள் வேலை பார்க்கல, முன்னாள் அமைச்சர்கள் வேலை பார்க்கல.
கண்டிப்பா
அதனாலதான் சொன்னாரு, எனக்கு 70% பேர் எனக்கு உண்மையா நடக்கல, கட்சிக்கு உண்மையா வேலை பார்க்கலன்னு அவர் அலுவலகத்திலே சொன்னாரு.
தேர்தலுக்கு பிறகு பொறுத்திருந்து பார்ப்போம் சார்.
ஆமா, நன்றி நன்றி
அதிமுக ஓரணியில இணையுமா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி சார் இணைப்பில் இணைந்ததற்கு.
நன்றி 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 நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.